அண்ணா சாலையில் நிலவி வரும் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை வரை உள்ள முக்கிய சாலை சந்திப்புகளான எல்டாம் சாலை சந்திப்பு, எஸ்ஐஇடி கல்லூரி சாலை சந்திப்பு, செனடாப் சாலை சந்திப்பு, நந்தனம் சந்திப்பு, சிஐடி நகர் மூன்றாவது மற்றும் முதல் பிரதான சாலை சந்திப்பு, சைதாப்பேட்டையில் உள்ள டாடண்டர் நகர் ஜோன் சாலை சந்திப்பு ஆகியவற்றை கடக்கும் வகையில் சைதாப்பேட்டை வரை மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளத்திற்கு ரூபாய் அறுநூற்று இருபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு வழித்தட உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும். அண்ணா சாலையின் கீழே சென்னை மெட்ரோ ரயிலின் சுரங்கப்பாதை செல்வதனால் இந்த உயர்மட்ட சாலையிலிருந்து வரும் அழுத்தம் மெட்ரோ ரயில் சுரங்கப்பாதைகளை சிறிதளவும் பாதிக்காத வண்ணம் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன வல்லுநர்கள், ஐஐடி மெட்ராஸ் வல்லுநர்கள் மற்றும் இங்கிலாந்து, ஜெர்மன் நாட்டு தொழில்நுட்ப நிபுணர்கள் ஆகியோருடன் கலந்தாலோசித்து இந்த உயர்மட்ட சாலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. பாலத்தின் அழுத்தத்தை குறைக்கும் வகையில் இரும்பினால் ஆன முன் வார்க்கப்பட்ட கட்டமைப்பு உபகரணங்களை கொண்டும் மண்ணின் தாங்கும் திறனை நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு மேம்படுத்தி அடித்தளம் அமைக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ள நான்கு வழித்தட உயர்மட்ட சாலையின் கட்டுமான பணியினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது தொடங்கி வைக்க உள்ளார்கள். மெட்ரோ ரயில் சுரங்கங்கள் அமைந்துள்ள நேர்பாட்டில் கட்டப்படும் முதல் உயர்மட்ட சாலை இதுவே என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உயர்மட்ட சாலையின் மூலம் தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையிலான மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தை மூன்று முதல் ஐந்து நிமிடத்தில் கடந்து செல்லலாம். இப்பணியை இருபத்தி நான்கு மாத காலத்திற்குள் முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.